சாப்பிட்றீங்களா?
ம், சாப்பிட்றோம்மா.
சரியான மழை வந்தப்ப.
ஆமாம்.
இந்த பையன் உங்க பேர் தெரியும்.
கிரிஜான்னு சொல்லுங்க.
உன் பேரா கிரிஜாவா?
ஆ ஆ முனி இப்படி தானே போடணும்? இப்படியா? ஏன்னா கமாண்டில் தப்பா வந்துச்சு.
என்ன பேரு? கிரிஜாவா?
கிரிஜா உங்க பேரா?
ஏம்மா? ஆ, ஏம்மா?
ம். சாப்பிடுங்கம்மா. நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். அன்னைக்கு அம்மாவுக்கு வந்து நான் கேட்டேன், அவங்க உடம்பு சரியில்லை, திருப்பியும் அவங்க சொல்லி விட்டாங்க. நான் வந்து இப்போ சாப்பாடு எடுத்து அவங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதான் மருத்துவ செலவுக்கு இல்லைன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். என்னம்மா ஆச்சுன்னாங்க. நான் சொல்லியிருக்கேம்மான்னு சொல்லியிருக்கேன். எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, வந்து பார்த்ததும் அழுதாங்க. உடம்பு முடியல அவங்களுக்கு ரொம்ப. நீங்கள் பார்க்குற அந்த வீடியோவை அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க நண்பர்களே. ரொம்ப நன்றி.
முடியாதவங்களுங்க நாங்கள் ரெண்டு பேருமே. எங்கள் வீட்லேயும் முடியல, எங்களுக்கும் முடியலம்மா. எங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுங்கம்மா. அம்மா கொண்டாந்து சாப்பாடு கொடுத்தாங்க, நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். எங்களை பாருங்கள் மேடம், பார்த்து உதவி பண்ணுங்க மேடம் எங்களுக்கு. எங்கள் வீடெல்லாம் இடிஞ்சு கிடக்குமா.
அழுவாதீங்கம்மா, அழுவாதீங்க, சாப்பிடுங்க. என்னால் முடிஞ்சதை நான் கொண்டாந்து உங்களுக்கு செய்கிறேம்மா, நீங்கள் சாப்பிடுங்க.